உங்களுக்கு இப்போ ஒரு 128 சென்ட் விவசாய நிலம் கொண்டு வந்திருக்கோம். 128 சென்ட்டுமே ஒன் போல இருக்கு. நம்ம இடத்த சுத்தியுமே இந்த சைடு உங்களுக்கு பயிர் நட்டிருக்காங்க. ஒரு 5 ஏடு சோளம், 5 ஏடு கத்திரிக்காய். இது நம்ம இடத்துக்கு முன்னாடி பாருங்க, முன்னாடி பூரா நஞ்சா, அதுக்கு முன்னாடி வாழை. உங்களுக்கு இங்கேருந்து குளம் கரெக்டாக ஒரு 50 மீட்டர் தான் இருக்கும். கரெக்டாக நீங்கள் தார் ரோட்ல இருந்து கரெக்டாக மெயின் வரப்பு பாதை, உங்களுக்கு உள்ளாடிலாம் வரப்பு பாதை போனா மெயின் வரப்பு பாதை. மொத்தம் 128 சென்ட் கிடக்கு. உங்களுக்கு பக்கத்தில் பூரா பாருங்க ஊர் தான். உங்களுக்கு ரெண்டு சைடுமே ஊர் தான். இந்த இடம் கரெக்டாக அரியகுளத்தில் லொக்கேஷனாக இருக்குது. இது மேலே அரியகுளம், இது கீழே அரியகுளம், ரெண்டு ஊருக்கு நடுசுல அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இங்கேருந்து தார் ரோடு பேஸ் கரெக்டாக ஒரு 50 மீட்டர் தான் தார் ரோடு பேஸு. கரெக்டாக குளமும் அதான். கரெக்டாக குளத்துலேருந்து உங்களுக்கு ஒரு 50 மீட்டர் தான். உங்களுக்கு தண்ணிக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. வருஷத்துல ஒரு 10 மாதம் உங்களுக்கு தண்ணி எந்த நேரமும் வந்துக்கிட்டே இருக்கும். மணிமுத்தா தண்ணி, அது போக உங்களுக்கு குளம் பக்கத்துல குளம், அதனால தண்ணிக்கு எந்த ஒரு பஞ்சமும் கிடையாது. 128 சென்ட்டுக்கு என்ன